என் இனிய தமிழ் மக்களே, ஆயிரந்தான் கவி சொன்னாலும் அழகழகாய் பொய் சொன்னாலும் பெத்தவளே உம் பெருமை ஒத்தவரி சொல்லலையே. ரத்தனவேல் முதலியார் பெத்த பவுனே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையிலே என்னென்ன நினச்சிருப்ப? கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணையால வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ? இந்த விவரங்க ஏதொன்னும் அறியாம நெஞ்சூட்டி வளர்த்த என்ன நினைச்சாலே அழுக வரும். கதகதன்னு களிகிண்டி களிக்குள்ளே குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தந்தவளே. தொண்டையிலே அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையிலே இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா. கொத்துமல்லி அரைச்சு வச்சு குருமிளகு ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சு நீ கொலகொலன்னு வலிக்கையிலே அம்மி மணக்கும், அடுத்ததொரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்யொழுகும், கருவாடு தேனொழுகும். கோழி குழம்பு மேலே குட்டி குட்டியாய் மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெங்கும் எச்சிலூறும். பாசமுள்ள வேளையிலே காசு வந்து சேரலையே, காசு வந்த வேளையிலே பாசம் வந்து சேரலையே. பாசம், கோபம், கண்ணீர், சிரிப்பு, பழைய கதை இவையெல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆயிருச்சு. எனக்கொன்று ஆயிருந்தா உனக்கு வேற பிள்ளை இருக்கா, உனக்கொன்று ஆயிருச்சே எனக்கு வேற தாய் இருக்கா. மகளிர் தின வாழ்த்து சொல்ல வந்தேன், நீ இப்போ எங்கிருக்க?